பாலஸ்தீனத்தை உலகம் ஒரு கோணத்தில் பார்க்குது, முஸ்லிம்கள் இன்னொரு கோணத்தில் பார்க்கிறார்கள். அந்த கோணம் என்ன? முஸ்லிம்கள் எந்த கோணத்தில் இதை பார்க்கணும்? உலக பார்வையில் இஸ்ரேல் கடும் பலமான ஒரு நாடு. இஸ்ரேலை பொறுத்தளவுல உலகத்தில் எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்தா அமெரிக்கா ஒரு போன் போட்டு சொல்லுவாங்க, எங்க ஆறுதல் உங்களுக்கு தெரிவிக்கிறோம், இதுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிக்கிறோம்னு வாங்க. ஆனா இஸ்ரேல் அப்படி இல்லை. கல்ஃப்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு உருவான ஒரு நாடு கல்ஃப். அந்த கல்ஃப் எடுத்துக்கொண்டா சுத்தி வளைச்சு அத்தனை muslim நாடுகள் நாங்க ஷியாக்களை விட்டுருவோம், காஃபிர் நாடுன்னா இவன் ஒருத்தன் தான் முழு கல்ஃபையும் பயம் காட்டுறான். அதாவது இவன் இப்ப அண்மையில வந்தவன், ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து குடியமர்ந்து அதை தன் நாடாக பெருமைப்படுத்தி முழு பேரையும் பயம் காட்டி சிக்ஸ் டேஸ்ல ஆறு நாட்களுக்குள்ள பக்கத்து நாடுகள்லாம் பயமுறுத்தி அந்த பகுதியில நான் தான் தலைவன் நிரூபித்த ஒருவன். சோ இவனுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கிறாங்க. எங்கேயாவது பிரச்சனைனா அமெரிக்கன் பிரசிடென்ட் பிளைட்ல வந்து இறங்கி ஆறுதல் சொல்ற அளவுக்கு நெருக்கம். யோசிச்சு பாருங்க பாப்போம், நீங்க எவ்வளவு நெருங்கிய உறவினரா இருந்தா, அவர் கல்முனையில் இருக்கிறாரு, இன்னொரு கொழும்புல இருக்கிறாரு, உங்களுக்கு பிரச்சனைண்டா அங்கிருந்து கல்முனைக்கு வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போறாருண்டா, போன் போட்டு இப்படி நடந்துட்டாமே, ஓ அல்லாஹ் தருவான்னு போன்ல சொல்லுவாரு. வந்து சொல்றதா இருந்தா அவர் எவ்வளவு நெருக்கமா இருக்கு. அமெரிக்கன் பிரசிடென்ட் சாதாரண ஒரு ஆளா உலகத்துல, அதாவது ஐநாவுடைய வீட்டோ வச்சவர், கடும் பிஸியான ஒரு பர்சன், உலக நாடுகளுக்கு தலைவன், அவன் வந்து இஸ்ரேல்ல இறங்கி ஆறுதல் சொல்ல வந்தாருண்டா இஸ்ரேலுடைய பலத்தை நான் இதை விட உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. பல நாடுகள் ஐநாவுல பலஸ்தீனத்துக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குது, வேணாம்பா வேணாம்பான்னு சொல்ற நேரம் அமெரிக்கா கையில வீட்டோன்ற பவர் வச்சிருக்கிறாங்க. உலக நாடுகள் என்ன பேசினாலும் அவன் வீட்டோவை போட்டா எல்லாரும் சத்தம் இல்லாம நிக்கணும். ஏன்னா உலகத்தின் தலைவன் அவன். உலக நாடுகள்லாம் உட்கார வச்சு இவன் தான் பஞ்சாயத்து பண்ண போறான். அவன் வீட்டோவை எடுத்து போட்டு நான் பலஸ்தீன பக்கம்தான், உலகமே அதுக்கு அடுத்த பக்கம் இருந்தாலும் நான் பலஸ்தீன பக்கம்னு சொன்னா, அதாவது இஸ்ரேல் பக்கம்டா எவ்வளவு பலமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அமெரிக்கா ஜனாதிபதி யாரு வந்தாலும் இஸ்ரேலுக்கே இவ்வளவு ஆதரவு. அமெரிக்கா ஜனாதிபதி கிறிஸ்தவர், இஸ்ரேல் வந்து யூதன். அமெரிக்கா ஜனாதிபதி யூதனா இருந்தா பரவாயில்ல, உலகத்துல ஒன்றரை கோடி மக்கள் தான் இஸ்ரேலர்கள், அதாவது யூதர்கள் இருக்கிறாங்க. இஸ்ரேலர்கள் யூதர்கள் ஒன்றரை கோடி, ரொம்ப ஒரு சின்ன மைனாரிட்டி. இந்த ஒன்றரை கோடி பேர் உலகத்தையே ஆள்றாங்க. உலகத்துள்ள பெரும் பெரும் தொழில் யாருக்கு சொந்தம்டா இன ரீதியாக பிரித்தால் அது யூதர்களுக்கு தான் சொந்தம். உலகத்துள்ள பெரிய கம்பெனிஸ், பிராண்ட் நேம்ஸ், உலகத்தில் பண முதலைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் யூதர்கள். அவர்கள் கையில இருக்குது, அவர்கள் அமெரிக்காவை ஆட்டி படைக்கிறாங்க. அமெரிக்காவில் ஒரு ஜனாதிபதி வந்தா உலகத்துக்கு அவன் தலைவனா இருக்கலாம். அமெரிக்கா ஜனாதிபதி யூதனுக்கு அடிமையா தான் இருக்கணும். சாதாரணமா டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுடைய பிரசிடென்டா வர்ற நேரம் அவரு பைத்துல் மக்தஸில, அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவுல அவர்கள் ஒரு சுவர் வைத்திருக்கிறாங்க. அந்த சுவருனா அவங்களுக்கு ரொம்ப புனிதமான பகுதியா அவங்க சொல்லுவாங்க. தலையை கொண்டு போய் சுவர்ல வச்சு அவர்கள் நிறைய அழுவார்கள், மன்றாடுவார்கள், இதாகுவார்கள். அந்த சுவருக்கு கிறிஸ்தவனுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. பெத்லகேமுக்கு போனீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு புனிதம்னு சொல்லலாம். இந்த ஜெருசலம் பகுதியை, இந்த பகுதியை பொறுத்தளவுல, அதாவது அந்த பலஸ்தீன மண்ணை பொறுத்தளவு நபிமார்கள் மிதிச்ச மண்ணு, நபிமார்கள் வந்து போன மண்ணு. குர்ஆன் சொல்லக்கூடிய அதிகமான நபிமார்கள் அந்த ஷாம் பிரதேசத்துக்குரியவர்கள். அப்ப இந்த பலஸ்தீன மண்ணை பொறுத்தல்ல இஸ்ரே, அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்கர்கள், அமெரிக்கன் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து அந்த சுவர்ல தலையை வைக்கிறான். உனக்கு என்ன வேலைன்னு கேட்கிறேன். ஓ மதத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? நீ அதாவது சாதாரணமாக ஒரு கிறிஸ்தவருக்கும் இந்த யூதர்கள் புனிதமாக செயல்படக்கூடிய இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் வந்து நீங்க தலையை வைக்கணும்? அப்படி என்றால் அமெரிக்கா ஜனாதிபதிக்கு பின்னாடி யூதர்கள் நிற்கிறாங்க. அது டொனால்ட் ட்ரம்பாக இருந்தாலும், ஜோ பைடனாக இருந்தாலும், அது ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷாக இருந்தாலும், யாரா இருந்தாலும் அமெரிக்காவுடைய எக்கானமி, பொருளாதாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் யூதர்கள். இந்த யூதர்கள் சாதாரணமா இப்ப நீங்க கவனிச்சு பார்க்கணும், இந்த யூதர்களோட தான் பலஸ்தீன மக்களுக்கு, அதுவும் காசா ஸ்ட்ரிப், காசா என்பது ஒரு சின்ன பகுதி, ஸ்ட்ரிப், அந்த ஸ்ட்ரிப்போ அந்த போர்டர்ல உள்ள மக்கள் அவர்கள் இப்பொழுது இஸ்ரவேலோட சண்டைக்கு வர்றாங்க. இந்த சண்டையை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி, அதாவது நீங்க ஒரு பார்வை பார்க்கணும். என்ன பார்வைன்னா, யாரும் யாரும் பிரச்சனை படுறாங்க அப்படின்றத நீங்க புரியணும். சாதாரண உங்க ஊர்ல ஒரு பாடி பில்டர் இருக்கிறான்னு வைங்க, உங்க ஊர்ல உள்ள பாடி பில்டர் வேணாம், உலகத்திலே உள்ள ஒரு பாடி பில்டரை கூப்பிடுவோம். அவன் சாதாரணமா கல்முனை ஜங்ஷன்ல ஒரு பொம்பளையோட சண்டை பிடிச்சா எப்படி இருக்கும்? ஏ இவன் உலகத்துக்கே பெரிய சண்டியம்பா. சாதாரண ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளையோட சண்டை பிடிச்சா கேவலம், அது பார்க்க கேவலம். என்ன பொம்பளையோட போய் சண்டை பிடிக்கிறாங்க? ஒரு பெரிய சண்டைய பாடி பில்டர் போய் ஒரு பெம்பளையோட சண்டை பிடிச்சா அப்படி இருக்கும். இஸ்ரவேல் பலஸ்தீனோட சண்டை பிடிக்குது. palastine பொம்பளை மாதிரி நான் சொல்லல, சின்ன குழந்தை மாதிரி.
நான் ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த சண்டை ஒரு உலகத்துள்ள பெரும் பொடி பில்டருக்கும் ஒரு சின்ன குழந்தைக்கு நடக்குது. இதுதான் ஒரு muslim ஒழுங்கா பார்க்கணும். நிறைய அதிசயங்கள் உங்களுக்கு இதுல இருந்து தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றா பார்க்கிற நேரம் அல்லாஹ்வுடைய அருளும் அதிசயமை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு யுத்தம் நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. ஒரு மூமின் இதை பார்க்க வேண்டிய விஷயத்தை குர்ஆனும் ஹதீஸும் வாயிலாக உங்களுக்கு மத்தியில் இந்த சுருக்கமான நேரத்தில் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, யார் இந்த இஸ்ரவேலர்கள்? அவர்களை பற்றி வரலாறை நான் பேசுவதற்குரிய நேரம் இல்லை. என்றாலும் இப்பொழுது யார் இந்த யூதர்கள் அப்படின்னா, பிறப்பின் அடிப்படையில் ஒருவன் யூதனாகலாம், ஆனா மதத்தை ஏற்றுக்கொண்டு யூதனாக இயலாது. இப்ப muslim யாராவது ஒரு மாற்று மத அன்பர் வந்து ஷஹாதத்தை சொல்லிட்டாருன்னா அவர் muslim ஆயிருவார், அவருக்கு muslim ஆகலாம். யூத மதத்தை அப்படி ஏற்றுக்கொள்ள இயலாது. அது பிறப்புல மட்டும்தான். வழியில பார்ப்பாங்க, நிஜமா யூதனா, அங்க பனி இஸ்ராயலா கனெக்டான்னு பார்ப்பாங்க. கனெக்ஷன் இருந்தாலும் அவர் யூதர். இல்ல அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டா ஜியோனிஸ்ட் என்றுவாங்க. நீ யூத ஜியோனிஸ்ட், அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டால். யூதன் என்பது பிறப்பில் வரணும். அவர்கள் பிரிந்து உலகத்தில் பல பாகங்கள் நிற்கிறாங்க. அமெரிக்காவுல பாதி யூதனும், இஸ்ரவேலர்ல இஸ்ரேல்ல இன்னும் கொஞ்சமும், அதே மாதிரி ஈரான்ல இஸ்ஃபஹான்ல கொஞ்சமும், உலகத்துல இன்னும் சில பகுதிகளில் யூதர்கள் பிரிந்து வாழ்றாங்க. இந்த யூதர்களை பொறுத்தளவுல அவங்க யாருன்னு கேட்டீங்கண்டா, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல இவர்களை பத்தி ரொம்ப தெளிவாக பேசுறான். நீங்க குர்ஆன் எடுத்துக்கொண்டீங்கன்னா பக்கராவுக்குள்ள போங்க. பக்கராவுக்குள்ள போனீங்கன்னா பக்கராவை பெரட்டினாலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின் யார் என்பது முதல் பாடமா எடுக்கிறான். அலிஃப் லாம் மீம் என்று நீங்க தொடங்கினீங்கன்னா ஜாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். முத்தகீன் என்ற பாடம் ஃபர்ஸ்ட் பாடம். வேதத்துல எந்த சந்தேகமும் இல்ல, முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும். யார் இந்த முத்தகீன் என்பது அல்லாஹ் சொல்லிட்டு வருவான். நம்பர் டூ காஃபிர் டெபினேஷன் கொடுப்பான். வா ஓதுறவரு நான் முத்தகீனாண்டு உரசி பார்க்கிறதுக்கு சில விஷயங்கள் அது முடிய காஃபிர்னா யாரு? சவாஉன் அலைஹிம் ஆன்சர்தும் அம் லம் துன்சிரும் லா யுமினூன். அவர்களுக்கு சொன்னாலும் உண்டு சொல்லாட்டி உண்டு, லா யுமினூன். நபியை நீங்கள் போய் எச்சரித்தாலும் எச்சரிக்கா விட்டாலும் அவர்கள் ஈமான் கொள்ள போறதில்லை. ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அவங்களுடைய கல்புகளுக்கு அல்லாஹ் சீல் அடித்து விட்டான். வ அலா சம்இஹிம், அவருடைய காதுகளுக்கும் அல்லாஹ் சீல் அடிச்சிட்டான், இதுக்கு மேல முத்திரை குத்திட்டான். வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா, அவர்களுடைய பார்வைக்கு முன்னாடி அல்லாஹ் திரை போட்டு விட்டான், அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்றான் அல்லாஹ். மூணாவது பாடம் இதுதான் திருக்குர்ஆனுடைய பக்கராவுடைய மிக நீண்ட பாடம். முனாஃபிக்குகள். நபியே அவர்கள் யாரு தெரியுமா? அவர்கள் ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆகிர் வமாஹும் பிமுமினீன். அவர்கள் சொல்லுவார்கள் ஈமான் கொண்டோம் என்பார்கள், உங்களை சந்திப்பார்கள். அல்லது அவர்கள் சொல்லுவார்கள் ஆமன்னா பில்லாஹி, அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம், வபில் யௌமில் ஆகிர், யௌமுல் ஆகிராவை ஈமான் கொண்டோம், வமாஹும் பிமுமினீன். அவர்கள் ஈமான் கொள்ளவே இல்லை நபியை வாயால் சொல்கிறார்கள். யுகாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு வமா யஹ்தவுன இல்லா அன்ஃபுஸஹும்.
அவர்கள் அல்லாஹுவையும் ஈமான் கொண்டவர்களையும் ஏமாத்த பார்க்கிறார்கள். ஆமன்னா ஆமன்னான்னு சொல்றார்கள், ஏமாத்த பார்க்கிற அவர்கள் நம்பவே இல்லை, அவர்களை அவர்கள் ஏமாத்திக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் நீண்ட ஒரு பாடத்தை சொல்லிட்டு வாரான். இந்த பாடம் பக்கராவுல ஒரு பாதிக்கு மேல போகும். மூமினை பத்தி உள்ளது அஞ்சு வரி, காபிரை பத்தி உள்ளது ரெண்டு வரி. இது டிரெக்ட் வெளிச்சத்துல ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு ஊத்தியாச்சுன்னா, ஒரு சர்ஃப் எக்ஸல போட்டு கழுவி விட்டீங்கன்னா பளிச்சன்னு வருமானுவான் பாருங்க, மாதிரி பளிச்சன்னு காட்டியாச்சு. முனாஃபிக் ரொம்ப டேஞ்சரான பாடம். நான் முனாஃபிக்கா நீங்க முனாஃபிக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும். ரொம்ப பயங்கரமான ஒரு பாடம். இந்த பாடத்தை அல்லாஹ் சொல்லிட்டு வரப்போக்கல இந்த முனாஃபிக்க பத்தி தான் பக்கரா நீண்ட ஒரு இது. இதுல யாரை பத்தி அல்லாஹ் பேசிருப்பான்னு நினைக்கிறீங்க? அப்படியே கொஞ்சம் தூரம் பக்கராவை பெரட்டிட்டு போனீங்கன்னா ஆதம் நபியை பத்தி அல்லாஹ் சொல்லுவான். ஆமா சரி, ஏன் ஆதம் நபியை பேசுறான்? அவர் தான் முதல்ல படைக்கப்பட்டால். அவரை பத்தி ஏன் அல்லாஹ் பேசுறான் தெரியுமா? பக்கராவுடைய ஃபர்ஸ்ட் பாடம் அப்படியே எல்லா டெபினேஷனையும் கொடுத்துட்டு வர்ற அல்லாஹ் சொல்றான், ஆதம் தப்பு பண்ணினார், அவர் தப்பு பண்ணினார், அவர் திருந்தினார். ஃபர்ஸ்ட் பாடம் மலக்குமார்கள் அவர்கள் ஆதத்தை படைக்க முன்னாடி ஆப்ஜெக்ட் பண்ணினாங்க. ஏன் யா அல்லாஹ் ஆதை அதுக்கு பிறகு அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு ஏத்துக்கொண்டாங்க, ஆப்ஜெக்ட் பண்ணல, எதிர்மறையா எதையும் பேசல. சஜதா செய்யுங்கன்னு உடனே சஜதா செஞ்சாங்க. சோ மலக்குமார்கள் நல்லவங்க. அந்த சபைக்கு கூப்பிடப்படாத ஒரு ஆள் வந்திருந்தான், அவன் இப்லீஸ். அவன் மலக்கே இல்லை, ஜின்னு. அவன் அந்த சபைக்கு வர தேவையில்லை. ஆனா அவன் நல்ல பொசிஷன்ல இருந்ததுனால மலக்குமார்கள் அவைக்கு அவனுக்கு என்ட்ரி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஆதம் நபி கௌரவிக்கிற விழா வானலோகத்துல நடக்கிற நேரத்துல ஜின்கள்ல ஒரே ஒரு ஆளுக்கு என்ட்ரி பாஸ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவன் தான் இப்லீஸ்.